ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மேலே வந்து ரொம்ப கிறிஸ்பாக, உள்ளே வந்து சாஃப்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தூர் கோலி பக்கோடா. பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி இருக்கிறது நானூறு கிராம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு, கூடயே அரை ஸ்பூன் ஜீரகம், பொட்டுக்கடலை பாருங்க. இது இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெசிபிக்கு நாங்கள் மைதா சேர்க்கல, அதனால ஒரு கப்பு வந்து நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப்பு வந்து உப்புமா ரவை சேர்த்துக்கலாம். அடுத்ததா அரை கப்பு வந்து நிலக்கடலை வந்து இந்த மாதிரி ஒண்ணுக்கு ரெண்டா பவுடர் பண்ணியிருக்கிறேன், அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப்பு வந்து சின்னதா நறுக்கிய கொத்தமல்லி தழை, அரை கப்பு வந்து சின்னதா நறுக்கிய கருவேப்பிலை. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த கோலி பக்கோடா வந்து ரொம்ப கிறிஸ்பா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஆனியனோட ஈரம் இல்லாத அளவுக்கு நம்ம இந்த மாவும் இந்த ஆனியனும் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து ஒரு குழி கரண்டி எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி இது மேலே ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை டச் பண்ற அளவுக்கு ஆறுன பிறகு இப்போ வந்து நல்லா கை விட்டு நல்லா கெட்டியா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அழுத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் வந்து மாவோட எல்லா பக்கமும் நல்லா சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கோலி பக்கோடாவும் நல்லா கிறிஸ்பாக ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாவுக்கு வந்து தண்ணீர் வந்து நான் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிறேன். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கையில தெளிச்சு கூட சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணியா மட்டும் மாவு பிசுறாது, மிக்ஸ் பண்ணாதீங்க. மாவு வந்து நல்லா கெட்டியா இந்த மாதிரி இருக்கணும். அப்போதான் வந்து உங்களுக்கு பக்கோடா வந்து கிறிஸ்பா நல்லா டேஸ்டா வரும். பாருங்க, இப்ப மாவு வந்து கரெக்டா இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணும் அந்த அளவுக்கு நீங்க இந்த மாதிரி உருட்டி ஒரு சின்ன சின்னதா பாலா ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லா மாவையும் உருட்டி ரெடியா எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பால் ஷேப்ல ரெடி பண்ணி இருக்கிற மாவை வந்து நம்ம மீடியம் சூடா இருக்கிற ஆயில்ல வந்து ஒன்னொன்னா சேர்த்துருங்க. இது நல்லா அந்த மீடியம் ஃபயர்ல எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனா நல்லா கிறிஸ்பா வேகிற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையா எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்குங்க. ரொம்ப சிம்பிள் இன்கிரீடியன்ஸ்ல நம்ம ரொம்ப டேஸ்டா இந்த கோலி பக்கோடாவை நம்ம செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கும் சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஈஸி தான் நம்ம செய்யறது கூட. ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு ரவை, இன்னும் வெங்காயம், பச்சை மிளகாய், வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு சேர்த்துனா போதும். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியா நல்லா அழகா வந்திருக்கு. மீதி இருக்க இந்த பால்ஸையும் நம்ம எண்ணெயில நல்லா டீப் ஃப்ரை பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். மத்தூர் கோலி பக்கோடா வந்து பிகினர்ஸ் கூட வீட்டில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். ரொம்ப எண்ணெய் குடிச்சிருமோ இல்லை எண்ணெயில் பிரிஞ்சிருமோ அந்த டவுட்ஸ் பயமே வேண்டாம். ஈஸியாக நம்ம விளையாட்டு போக்கில் இந்த ரெசிபியை செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஈவினிங்.
ஸ்நாக்குக்கு எல்லாம் ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி. ரொம்ப இப்போ கிறிஸ்பாக இருக்குது பாருங்க. மேலே வந்து ரொம்ப கிறிஸ்பாக, உள்ளே வந்து சாஃப்டாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு.
ரொம்ப கிறிஸ்பா ரொம்ப
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவைன்னா கொஞ்சம் க்ரீன் சில்லி சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.